அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆனைமுகன் சோதரனே அரகரோகரா. அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆனைமுகன் சோதரனே அரகரோகரா. அரோகரா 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 அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆனைமுகன் சோதரனே அரகரோகரா. பாலசுப்பிரமணியனே அரகரோகரா, பாலசுப்பிரமணியனே அரகரோகரா. அரகரோகரா சுவாமி அரகரோகரா. அரகரோகரா முருகா அரகரோகரா. ஆறுமுகன் சோதர ஆனைமுகன் சோதரனே அரகரோகரா, பாலசுப்பிரமணியனே அரகரோகரா. சுவாமி மலை சுவாமிநாதனே அரகரோகரா, சுவாமி மலை சுவாமிநாதனே அரகரோகரா. திருத்தணி வாழ் அதிபருக்கு அரகரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா, திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியனுக்கு அரகரோகரா, திருத்தணி வாழ் அதிபனுக்கு அரகரோகரா. அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆனைமுகன் சோதரனே அரகரோகரா. அரோகரா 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 அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆனைமுக சோதரனே அரகரோகரா. அரகரோகரா முருகா அரகரோகரா, ஆனைமுகன் சோதரனே அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனிவாழ் முருகனுக்கு அரோகரா, பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா, தண்டபாணிக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியனுக்கு அரோகரா, திருத்தணிவாழ் அதிபருக்கு அரோகரா அரோகரா, என்கண் சுப்பிரமணியமூர்த்திக்கு அரோகரா அரோகரா. முருகாச்சரணம் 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 சண்முகாச்சரணம் சண்முகாச்சரணம் முருகாச்சரணம் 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 முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா. இன்னைக்கு வந்து சஷ்டி இன்னைக்கு, அதனால் எம்பெருமான முருகனை பற்றி தெரிஞ்ச நாமாக்களை பாடினேன். எல்லாரும் கேட்டு எல்லா முருகப்பெருமானுடைய பேரருள் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். கிருத்திகை சஷ்டி எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. முருகாச்சரணம் முருகாச்சரணம் முருகாச்சரணம். நன்றி. Ramasamy Kumbakonam campus கோணம்.